மாஸ் பண்ணிட்டாங்க, செமையாக இருக்குது, செம ஜூஸியாக இருக்குது. ப்ளஸ் அதுக்கு இது இப்போ வந்து கிராப்பில் வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்து பார்த்தோன்னா 1.5 கிலோமீட்டர் தான் நடந்து போகலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை தாண்டி திரும்ப ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. நடந்தே ஜாலியாக போயிருக்கலாம் தான். இருந்தாலும் வந்து கிராப்பில் வந்து புக் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹனி 3ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, கிராண்ட் ஹனி 3ன்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் சொல்கிறேன், அதாவது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்தியன்ஸ் தான், இந்தியன்ஸ் மட்டும் தான்.
5, 6, 7, 8.
ஒரு ஒன்றும் ஒரு ஒரு பாட்டு ரேட் இருக்குது.
3, 4, 5, 9,
可以了，快快快快点免而家2分钟了。
இந்த மாதிரி நிறைய கடை இருக்குது உள்ள. போய் வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்தாச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் மட்டும் நம்ம யாரும் எந்த இதுலேயும் போகக்கூடாது. நண்பர்களே வணக்கம். பட்டையா ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். பட்டையா ஸ்ட்ரீட் வந்து காலைல பார்த்துருப்பீங்க. அதோட வந்து இப்போ தான் ஏந்து வெளியே போகிறோம். காரணம்னாக்கா காலைல அங்கே ஒன்றும் கிடையாது. எங்கேயும் மற்ற இடத்தோட பார்த்தோன்னா பட்டையா ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் நைட்டு பார்ட்டி இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதனால தான் காலையிலேருந்து எங்கேயுமே வெளியே போகல. நிறைய பேர் பட்டையா வந்து பேக்கேஜ் வந்துருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த கோல்சா இது ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஒன்று இருக்கும், இந்த திருநங்கைகள் ஆடுற டான்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டைகர் ஜூவுக்கு போவாங்க, அங்கே போய் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நியர்பை இடத்துல வாக்கிங் ஸ்ட்ரீட்டு, இந்த 3 இடத்த தான் வந்து ஒரு இதில் வந்து கவர் பண்ணுவாங்க. எதுலனாக்கா டூர் பேக்கேஜ் வந்தீங்கன்னா அதுக்கு வந்து 18,000 அந்த மாதிரி சொல்லிட்டு உங்ககிட்ட வாங்குவாங்க. அதனால தான் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் அப் எது அப்படின்னு பார்த்தோன்னா பட்டையா ஸ்ட்ரீட். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நைட்டு ஒரு 8 மணிலேருந்து, அதாவது இப்போ 9 மணிக்கு மேலே போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அதை நோக்கி இப்போ நான் போகல. இப்போ சும்மா ரூமில் வந்து தண்ணி இல்லை. அங்கே வந்து ரூமில் வந்து தண்ணி வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டிலு 150 ரூபா அளவுக்கு விற்கிறாங்க. 7-Eleven super market தெரியல, அது வேர்ல்டு வைடு ஃபுல்லாகவே இருக்குது. அங்கே போனால் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். அந்த வாட்டர் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேயே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே ஒரு சின்ன ஒரு வாக்கு. நாம் இதுக்கப்புறம் ஒரு 10 மணி இல்லை 9 மணிக்கு மேலே பட்டையா ஷீட் போயிட்டுட்டு அந்த வாக்கிங் ஷீட்டை உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் பாட்டு தாய் மசாஜ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இடத்துலையும் தாய் மசாஜ். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் காசு முடிஞ்சிச்சு. அதனால் அந்த மாதிரி இடத்துக்கு போகாமல் இருக்கிறது பெட்டர். இங்கே பாருங்கள், இந்த side full and full Thai massage centre. காலெல்லாம் ஒன்றுமே இல்லை, நைட்டு நிறையா திறந்துட்டாங்க.
7-Eleven super market எங்கே எவ்வளோ தூரம் நடக்கிறது? போவோம் ரூமில் இருக்கிறதுக்கு வேலை. ஆனால் இங்கே இருக்கிற ரோடு எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு குப்பை கூட கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளோ நீட்னஸாக வச்சுருக்காங்க. அதான் பொதுவாகவே சொல்லுவாங்க வெளிநாட்டுக்கும் நமக்கும் இதான் ஒரு பெரிய வித்தியாசம்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் நினைக்கிறதே தான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வர வேண்டியதான், போகக்கூடாது. இதெல்லாம் என்னன்னு தெரியுதுங்களா? ஏ கிரேடு அந்த கஞ்சா செடின்னு நினைக்கிறேன். ஏ கிரேடு A+ கிரேடெலாம் போட்டு அந்த கஞ்சா செடி மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் அது லீகல். பகலெல்லாம் இந்த மாதிரி கடையை பார்க்க முடியாது, நைட்டு தான் பார்க்க முடியும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கேன். இங்கே பட்டேஷெட்டி போகிற வழியில் எங்கே பாருங்களேன், நான் காலையிலே வந்து காட்டலாம்னு நினச்சிருந்தேன். இது ஓப்பன் ஜிம், ஓப்பன் தேட்டர் தான் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், ஓப்பன் ஜிம் வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி ஓப்பன் ஜிம் இருக்கும்போது நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணாதவங்க கூட நம்ம உடம்பு என்ன ரொம்ப வீணாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சி கூட பட்டுன்னு உள்ளே வந்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, இருந்தாலும் ஒரு சில ஃபாரினர்ஸ் செஞ்சிட்ருக்காங்க. தாய்லாந்தில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படி போட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் தேடி அடைஞ்சது எப்படின்னா, ஒரு நம்ம ஊர் பானிபூரி கடை மாதிரி தான் நிறையா கடை இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்க விரும்பலை. அதனால் எதிர்க்க வந்து ஒரு தாஜ் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு இந்தியன் ஃபுட் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அது சாப்பிட்லாமா இல்லை இந்த ஊர் சாப்பாடு சாப்பிட்லாமான்னு யோசிக்கிறேன். பார்ப்போம். இந்த ஊர் சாப்பாடு மேக்ஸிமம் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணலாம். காலையிலேருந்து பெருசாக எதுவும் சாப்பிடல. இங்கே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதில் ஏன்னா ஒரு ஐட்டத்தை சாப்பிட்லாம் சூஸ் பண்ணி. காய்கறி அதான் இதில் இருக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து போர்க்கு இல்லாமல் இல்லை. அங்கே பாருங்கள், போர்க்கு எல்லாத்துலேயுமே போர்க்கு நிறையா, எல்லாத்துலேயுமே போர்க்கு இல்லாமல் எந்த ஃபுட்டும் இல்லை இதில். ரைஸ் நாம் ஒரு ஃப்ரைடு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மட்டும் சொல்லிடலாம். 65 பாட் வருது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 150 ரூபா வாங்கிடலாம். ஒரு வழியாக நம்ம ஒரு சிக்கன் ஃப்ரை வித் ரைஸ் சொல்லியிருக்கோம். எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
தாய்லாந்து வந்தால் எப்போவுமே தனியாக வரக்கூடாது, வைப் பண்ணுறவங்களோட வரணும். ஏன்னா தாய்லாந்து வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரூம்லேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரூம்லேயே இருந்துருவாங்க, வெளியே சுற்ற மாட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 8000 6000க்கு மேலே ஒரு நாள் ரூம் போட்டு அங்கேயே தூங்கி அங்கேயே சரக்கு அடிச்சுட்டு இந்த இடத்துக்குலாம் வர மாட்டாங்க நிறைய பேர். அதனால் வந்து தாய்லாந்து வந்தால் ரூமில் இருக்காதிங்க, டயர்டாக தான் இருக்கும். நிறைய பேர் 4 days 5 night, 4 night 5 days சொல்லிட்டு ரூம் போடுவாங்க. ஆனால் அது வந்து அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. நீங்கள் வந்தீங்கனாக்கா 5 டேஸாவது தங்கணும். ஏன்னா பேங்காக் வேறு, தாய்லாந்து வேறு. இன்னும் இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம சுற்றக்கூடாது, கிராமத்து சைடு போகணும். நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், அவங்கள வந்து ஏன் அனுப்பிச்சிட்டு 2 நாள் வந்து தனியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. இங்கே வந்தால் தெரியுது, இங்கே தாய்லாந்துலேருந்து சிங்கப்பூருக்கு வந்து ட்ரெயின் இருக்குது, மலேசியாவுக்கும் ட்ரெயின் இருக்குது. இதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து ட்ரெயினில் போனால் ரொம்ப காசும் வந்து ரொம்ப கம்மி தான். உங்களுக்கே தெரியும், திருச்சிலேருந்து இப்போ வந்து 14,000 ரூபாயிலே வந்து தாய்லாந்துக்கு வந்து டிக்கெட் கிடச்சிருக்கு. சிங்கப்பூர் ட்ரெயினும் மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சமாக ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அங்கேயும் வந்து நம்மளுக்கு வீசா ஃப்ரீன்றதால, மலேசியாலாம் வீசா ஃப்ரீன்றதால நம்மளாம் அதை வந்து ஈஸியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம சிக்கன் அந்த இது சொல்லியிருக்கோம், தாய் கறி வித் சிக்கன் இதோட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராக இருக்கும். ஹாஃப் அன் ஹவராக என்ன எது எதோ போட்டு இடித்தாங்க, பச்சையாக இடித்தாங்க. நம்மளுக்கு தான் எடுத்துகிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். Water
ครู ครู
water cool.
กล้าขอน้ำเปล่าขวดนึง
இங்கே ரைஸு சிக்கன் சொல்லியிருந்தீங்களா, அதை அப்படியே போட்டு
น้ำเปล่าเย็นอ่ะ
வச்சுருக்காங்க. ரொம்ப நேரமாக செஞ்சுருந்தாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அங்கே ஸ்டிக்கி ரைஸ் தான் வந்து தாய்லாந்தில் வந்து எப்போவுமே கிடைக்கும். நம்ம ரைஸ் மாதிரி இருக்காது, ஸ்டிக்கி ரைஸ், அதாவது கொஞ்சம் குழ குழ குழன்னு இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். நாக்கில் சரவடியாக வெறிக்கணுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. மாஸ் பண்ணிட்டாங்க, செமையாக இருக்குது, செம ஜூஸியாக இருக்குது.
ไม่เอาอร่อย
ப்ளஸ் அதுக்கு இது ரெண்டும் சேர்ந்து வேறு லெவல் டேஸ்ட். Thank you.
โอ้ยอยากกินข้าวใหม่ ข้าวใหม่หอมอ่ะ ดีไม่ดีข้าวหมดหม้อ แล้วอ่ะ
Wow, எதிர்பார்க்கவே இல்லை, செம்மையாக இருக்குது.
เมื่อวานเต็มที่เลย
Good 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 good.
Thank you Thank you ค่ะ
பாருங்க, கீழே கிடக்கிற குப்பையை வந்து பைக்கில் வந்து கீழே கிடக்கிற குப்பையை வந்து பைக்கில் வந்து எடுத்துகிட்டு போகிறார். அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க. இப்போ நான் சாப்பிட்ட ஹோட்டல் வந்து பார்த்தோன்னா இந்தியன் ஃபுட் ராஜ் வியூ ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டி கடை தான். என்ன சொல்கிறது, இப்படி ஒரு டேஸ்ட் நான் வந்து பார்த்ததே இல்லை. அப்படி அவ்வளோ சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட 80 பாட்டு, 220 ரூபா வைங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கிறிஸ்பியாக இருந்தது. அந்த தாய் சாஸ்ன்னுவாங்களே, அது அப்படியே நாக்கெலாம் சூப்பராக இருந்தது. வந்தீங்கன்னா இந்த கடைக்கு வரணும், வந்து நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணுறதுனா பண்ணலாம். இப்போ நேராக எங்கே போகிறேன்னா ரூமுக்கு தான் போகிறேன். நான் சொன்னல ஏற்கனவே 9 மணிக்கு மேலே தான் தாய்லாந்து நல்லாயிருக்கும். பட்டையா ஸ்ட்ரீட்டுக்கு 9 மணிக்கு மேலே போகலாம். அது வரைக்கும் ரூமுலேயே போயிட்டு இருக்கலாம். நம்ம வந்து 4th floor தான் நமக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு டீசெண்டான ரூம் தான் சொல்ல முடியும். ரொம்ப பிரம்மாண்டம் சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. உள்ளே வந்தோடனே குடம் ஒன்று வச்சுருக்காங்க, செருப்பு எப்பவுமே இருக்குது, அப்புறம் ஒரு லாக்கர் இருக்குது, அப்புறம் வந்து ஷவரோட ஒரு பாத்ரூம் இருக்குது. ஓரளவுக்கு நல்லாவே டீசெண்டாக இருக்குது. இது வந்து 3B, அதாவது 3 பேர் படுக்கிற மாதிரி நாங்கள் ரூமு கேட்டிருந்தோம். அது இந்த சிட்டி வியூ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் டிவி இருந்தது. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரெண்டே ரெண்டு காம்ப்ளிமெண்ட்டு வாட்டர் பாட்டில் தான் வச்சுருந்தாங்க. இங்க பாருங்க, இது ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசெண்டான வியூவாக தான் இருந்தது. பட் ஆனால் இந்த செப்பலோ அந்த கொடையோ காணாத போச்சு அப்படின்னாக்கா 300 ரூபா வரைக்கும் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபைன் போடுறாங்க. அது வந்து இங்கே போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற செப்பலையோ யாருன்னா எடுத்துட்டீங்க அப்படின்னா 300 per பாட்டிலுக்கும் 600 per பீஸுக்கும் அங்கே எது எது தான் தொலையுதோ அதுக்கெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி இங்கே தண்ணி வந்து பார்த்தோன்னா அரை லிட்டர் தான் கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது தண்ணி. இது வந்து ஆல்மோஸ்ட் 65 பாட்டு, நம்ம ஊர் காசுக்கு 160 ரூபா சம்திங் அந்த அளவுக்கு இதை வந்து ரேட்டு கொடுக்குறாங்க அரை லிட்ரு. வெளியே இங்கே தான் அப்படின்னு பார்த்தா வெளியில் பார்த்தோன்னா ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கேயே வந்து பார்த்தோன்னா 45 பாட்டுன்னு. இங்கே தண்ணிக்கு அவ்வளோ விலை போடுறாங்க. நம்ம ஊர்லாம் 10 ரூபாய்க்கு தண்ணி கிடைக்குது ஒரு லிட்ரு. இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு லிட்ரு வந்து 100 150 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இங்கே இருக்குது. அது மட்டும் தான் இங்கே ஒரே மைனஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இங்கே துணி துவைக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு இது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி இருந்தாலும் ரூம் ஃபுல்லாகிடுது. பட்டையான்றதால கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க இங்கே. மற்றபடி ரொம்ப சாட்டிஸ்ஃபைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நம்மளே இப்போ தான் வெளியே வந்தோம். கிட்டத்தட்ட 9 மணி ஆகுது, 9 காலக்கிட்டே ஆயிடுச்சு. ஏன்னா வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்து இப்போ தான் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதனால் வந்து இவங்களால வந்து ரூம் நம்மளுடைய ஹோட்டலில் க்ளோ இதில் தான் இருந்தோம். ரூம் நல்லாவே இருந்தது ஓரளவுக்கு. இப்போ வந்து கிராப்பில் வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்து பார்த்தோன்னா 1.5 கிலோமீட்டர் தான் நடந்து போகலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை தாண்டி திரும்ப ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. நடந்தே ஜாலியாக போயிருக்கலாம் தான். இருந்தாலும் வந்து கிராப்பில் வந்து புக் பண்ணியிருக்கோம். 150 பாட் கேட்டிருக்காங்க. அதான் வந்துட்டுருக்கு பைக்கு, காரு, அதை எடுத்துகிட்டு போகிறோம், பார்ப்போம். ஆக்சுவலி நம்ம வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட்டை நெருங்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹனி 3ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, கிராண்ட் ஹனி 3ன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் சொல்கிறேன், அதாவது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்தியன்ஸ் மட்டும் தான் மேக்ஸிமம் அங்கே இருப்பாங்களாமா. எதுக்காக இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நாம் வந்து சுற்றுலா பயணி வந்தோமா போனோமா அழகிய இயற்கையை மட்டும் ரசிச்சுட்டு அப்படியே போயிடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, தமிழ் அதாவது இந்தியா அப்படின்னாலே எல்லா டாக்ஸி டிரைவரும் என்ன பண்ணிடுறாங்க, ஹிந்தி பாட்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க. நாம் வந்து சொல்கிறோம், இந்தியானா ஹிந்தி கிடையாது தமிழ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தமிழ் பாட்டு நிறையா டவுன்லோட் பண்ணி வச்சுக்காமல் இருக்கானுங்க. இன்னும் வாக்கிங் ஸ்ட்ரீட் நெருங்கி கொண்டே இருக்கின்றோம். நாமெல்லாம் அந்த சைடு பார்க்க வேணாம், அப்படியே நேராக போய்கிட்டே இருப்போம். பட்டையா ஸ்ட்ரீட் மார்க்கெட் நெருங்குறோம். ரொம்ப அழகான ஒரு பச்சை பசேல்னு ஒரு மார்க்கெட் பார்க்கலாம். பட்டையாவை பற்றி நிறையா வந்து தவறான, பாண்டிச்சேரி மாதிரி ஒரு பட்டையா மாதிரி தவறான புரிதல் இருந்தாலும் இந்த மாதிரி அழகான சில விஷயங்களும் பட்டையாவில் நிறையா இருக்குது. நம்மளுக்கு புதுசாக இருக்கும் எல்லாமே. அங்கே பாருங்கள், ஏன்னா உலகத்தில் வந்து நிறையா மக்கள் இருக்காங்க, எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எல்லா இடத்துலேருந்தும் பொருள் வரும். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு புதுசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு வகையான கடை, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டைலில். அதுக்கு தான் நிறைய பேர் வந்து பட்டையா தேடி வராங்க. பட் இங்கே நிறையா விஷயங்கள் தவறான விஷயங்கள் இருந்தாலும் சில வைப் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இன்னும் நாங்கள் நெருங்கலை ஸ்ட்ரீட்டுக்கு. பட் ஆனால் இந்த பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஆமாம், சர்ச்சு கிடையாது. இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்ட்ரீட்டு. அதான் சொல்கிறேனே, பட்டையானாலே வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு ஒரு இது சொன்னேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு இடம் பட்டையா. My exchange. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா புத்திஸ்ட் கோயில் மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா இடமும். ஆ வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்தாச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் மட்டும் நம்ம யாரும் எந்த இதுலேயும் போகக்கூடாது. ஆக்சுவலி வந்து கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறையா இந்த இடத்துல இது நிறைய செக்ஷன், நிறைய ஷோ இருக்குது இங்கே. ஆமாம், ஆக்சுவலி இந்த இடம் தான் வந்து ரொம்ப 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 வைபாக இருக்கக்கூடிய இடம் இதுதான். பட்டையாவுக்கு வந்து நிறையா பேர் இந்தியன்ஸ், பட்டையாவுக்கு நிறைய இந்தியன்ஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணமும் இதுவும் ஒரு காரணம். எல்லா இடத்துலையும் நிறையா இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே செம ஜாலியாக இருக்கும், வைபாக இருக்கும். இதில் என்னென்னா வெறும் லேடிஸ், நிறைய அங்கிள்ஸு, வயசானவங்க நிறைய பேர் வராங்க. யூத்தை விட அதிகமாக வந்து பார்த்தோன்னா யங்ஸ்டர்ஸ் தான் இது வயசானவங்க தான் அதிகம் பேர் வராங்க. அவருங்க பட்டா ஷீட் வந்துட்டோம். இதுதான் பார்த்தோன்னா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஷீட்டு. பார்ட்டி நிறைய நடக்கும், நிறைய மசாஜ் சென்டர்ஸ்லாம் இருக்கும். இது இந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்தா இந்தியன்ஸ் நிறைய பேர் வராங்க. நான் மட்டும் இல்லை, தமிழர்கள் போய் எல்லாமே வராங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். வெறும் பப்பு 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 இது மட்டும் தான் இருக்கும். நிறையா மசாஜ் சென்டர் இருக்கும். நம்ம அதெல்லாம் காதில் வாங்காமல் அப்படியே நேராக போயிடணும். உள்ளே போனீங்கன்னா கம்பல்சரி உங்களுடைய பர்ஸுக்கு பெரிய இதாகிடும், லாஸ் ஆகுன்றதுல எந்த மாற்றமும் கருத்தும் கிடையாது. இங்கே இருக்கிற கேர்ள்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்காக கிடையாது. உங்களை கூட்டம் போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, டான்ஸ் ஆகிட்டு அவங்களுக்கு என்ன தேவையான சரக்கு மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதனால் இந்த பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அப்படியே கிராஸ் ஆகி போயிடுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி நிறையா வைப் இருக்கும். ஆனால் வைப்புக்கு எந்த விதமான பஞ்சமும் கிடையாது இந்த ஏரியாவுக்கு.
பட்டையா ஸ்ட்ரீட்டு எப்படி பண்ணி வச்சாங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்திக்காரங்க, full and full cover up நிறையா வச்சுருக்கானுங்க. நம்ம இந்தியன் மூஞ்சி தான் நிறையா வராங்க. அதனால் என்ன பண்ணுறானுங்க, நம்ம அந்த கோவா போகிறவங்களுக்கு நிறையா பேர் தெரிஞ்சிருக்கோம், கையை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு உள்ளே வந்து உட்காருங்க, என்ட்ரி ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இந்த பட்டையா ஷீட்டே இப்படி கற்று வச்சுருக்கானுங்க இந்தியன்ஸ், முக்கியமாக ஹிந்திக்கார பயலுங்க. இப்படி போகவே முடியல, எல்லாம் கையை பிடிச்சி கையை பிடிச்சி எடுக்கிறானுங்க. மற்றவங்க கூட அந்த அளவுக்குலாம் வாங்கன்றாங்க, வேணான்னா விட்டுறாங்க. நான் ஹிந்திக்காரங்க மட்டும் நம்மளை பார்த்தாங்கன்னா கையை பிடிச்சி ஃப்ரீ என்ட்ரி தான், ஃப்ரீ என்ட்ரி தான், உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இது பண்ணுறாங்க. அந்த வைபே கெடுக்கிறாங்க ஒரு மாதிரி. அப்படி தான் எனக்கு தோணுது. ஒரு எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. பட்டையா ஸ்ட்ரீட்டோடைய ஒரு ஃபேமஸான ஒரு கறி, முதல்ல கறி பாருங்கள். இதில் ஆல்ரெடி புழுகு எல்லா சதையும் எடுத்துட்டாங்க. அதை சதையை எடுத்துகிட்டு தான் அதில் வந்து ஒரு மாதிரி சாப்ஸ் மாதிரி போடுறாங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி நிறைய முதல்ல ஆல்ரெடி இருக்குது பாருங்கள்.
Okay, it's okay. 5, 6, 7, 8.
இது ஒரு ஒன்றும் ஒரு ஒரு பாட்டு ரேட் இருக்குது.
3, 4, 5, 9, and 20.
可以了，快快快排里面是而家2分钟了。
இந்த மாதிரி நிறைய கடை இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆனா இது வந்து ஒண்ணுமே அப்பா சாப்பிட மாட்டேன், வந்து பாக்குறதுக்கு மட்டுமே வர்றோம்.
இல்லைங்களே, நம்ம அந்த சைனா வந்து ஒரு மாம்பழம் கட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாம்பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்ட்டு. இல்லை லெஸி போடுறாங்க. லெஸியை வந்து நாளைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். நிறையா நமக்கு டைம் இருக்குது. இது வந்து பட்டையோடைய கடைசி எண்டு. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இது வேணால் நீங்கள் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம், நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு. ஓகே, நம்ம திரும்ப அந்த பட்டையா ஸ்ட்ரீட்டுக்கே திரும்ப ஒரு வைப் போயிட்டு எதனா ஒரு பப்புக்கு, ஃப்ரீ என்ட்ரி பப்புக்குள்ளே போயிட்டு உட்காரலாம், கொஞ்சம் வைப் பண்ணலாம். வழக்கம் போல் அந்த முதல்ல கறி இதே தான் இருக்குது. நான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இங்கே வேணாம், பேங்காக்கில் இருக்காமா, அங்கே கூட போய் ட்ரை பண்ணலான்ட்டு.
Hello, sir. Hello, sir. Ready, sir. 50.
நமக்கே நம்ம வந்து லீலா கிளப் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பட்டையா ஸ்ட்ரீட்டில் ஒரு கிளப் இருக்குது. அங்கே தான் வந்து உள்ளே போனோம். உள்ளே ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான், ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான் உள்ளே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு நம்மக்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வந்து ஏன்னா பசங்களால் வந்து பார்த்தோன்னா பீரோ சம்திங் எதாவது பேக்கேஜ் ஏன்னா வாங்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து பட்டையோ ஃபாரினுடைய கிளப் இல்லை, இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா, அதாவது இந்தியான்னு சொல்கிறது ஹிந்திக்காரங்க பசங்க மட்டும்தான் இங்கே இருக்காங்க, வேறு யாரும் இதில் கிடையாது. வெறும் ஹிந்தி பாட்டு மட்டும்தான் அதில் ஓடிட்டே இருக்குது, திரும்ப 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 ஓடிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம என்ன ஆர்டர் பண்ணல அப்படின்னா எப்படி நம்மளை வெளியேற்ற, அதாவது கழுத்தை பிடிச்சி எப்படி வெளியேற்ற முடியாதோ அந்த மாதிரி இவனுங்க வந்து வெளியேற்றி விட்டுறானுங்க. செம செம ஃபன்னாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்து மூலமாக மொளை எப்படி எப்படியோ வெளியேற்ற பார்த்தானுங்க. மொளை வந்து காலை வந்து இப்படி நவருங்க அப்படின்னானுங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பெருக்கிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படி நவர சொன்னானுங்க. ஆனால் இந்தியன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன் தான் இருக்கானுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் 1000 2000 பேர் இந்தியன் இருப்பான். இதில் மட்டும் போனீங்கன்னா காசு இல்லாம உள்ளே போவீங்க, அசிங்க தான் பட்டு வெளியே வருவீங்க.
ஹலோ மக்களை, இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த முதல் நாள், இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த முதல் வீடியோவில் தான் சொல்ல முடியும். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. தொடர்ந்து பட்டையா பற்றி நிறைய விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி காலைல பஸ்ஸுலேருந்து, அதாவது வந்து பார்த்தோன்னா பட்டையா ஏர்போர்ட் பேங்காக்லேருந்து பட்டையா எப்படி வருதுன்ற வீடியோலாம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நைட்டு பட்டையா லைஃப் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே. கண்டிப்பாக BLACK TRAVELLER channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, see you.